Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள் என பார்க்காதே. நீ உயர்ந்த நிலையை அடையணும், அதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்கணும். நீ நேர்மையோடு முயற்சி செய், தன்னம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு இந்த சாய் எப்போதும் துணையாக இருப்பேன். உன் கண்ணின் ஒளியாக நான் இருக்கிறேன் மகளே, கலங்கக்கூடாது. கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு தோள் கொடுத்து உன்னை கரம் பிடித்து தூக்கப் போகிறேன், உயர்ந்த நிலைக்கு தூக்கப் போகிறேன். நீயோ வாடி வதங்கி உட்கார்ந்திருக்கிறாய். எழுந்திரு தங்கமே, இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கான நாட்களாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையை பற்றி பயப்படுகிறாயா? பயப்படக்கூடாது மகளே. ஏன் பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன் தானே. நம்பிக்கை வேண்டாமா? வானத்தில் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் ஒளிர்மிகு கதிரவனை போன்றதல்ல உன்னுடைய வாழ்க்கை. இரவில் மட்டும் தோன்றி மறையும் நிலவை போன்றது. வளர்பிறையும் உண்டு, அதில் தேய்பிறையும் உண்டு. நிலவானது சில நாட்கள் இல்லாமல் போனாலும் மறுநாளில் மீண்டும் தோன்றிவிடும். அதுபோல்தான் இன்பமும் துன்பமும் கலந்தது உன்னுடைய வாழ்க்கை. சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பற்றி தெரிந்து கொள்ள பழகிக்கோ. எல்லாம் இருக்கும், ஆனால் இதுவும் கடந்து போகும். ஏன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். யாருக்காகவோ வாழ்ந்து காட்ட இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை அல்ல, சோதனை கட்டம் அல்ல. உனக்காக நீயே வாழ்ந்துவிட்டு போவதற்கான ஒரு கடினமான வாய்ப்பு, சாதாரண வாய்ப்பு அல்ல, சிறப்பான வாய்ப்பு. ஆனால் அதே நேரத்தில் கடினமாக வாய்ப்பாக இருக்கும். வாய்ப்புகள் வரும், அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வது உன் கையில் தான் உள்ளது. அன்பை விதைச்சிக்கோ, ஆனந்தத்தை அறுவடை செய்துக்கோ. ஒருவேளை அன்பை விதைக்க முடியவில்லை என்றால் அன்பை அறுவடை செய்யும் வகையில் உன்னை நீ மாற்றிக்கோ. அப்படி இல்லாமல் வெறுப்பை மட்டும் அறுவடை செய்யும் நிலை ஏற்படுகிறதுனா வாழ்க்கையில் எங்கோ நீ தோற்று போய்விட்டாய் என்றுதான் அர்த்தம். கவனமாக இரு. இந்த சாயி சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. அதனால் தான் அவசரமான செய்தியை உன்னிடத்தில் சேர்க்க வந்தேன். என் பேச்சை கேட்டால் உனக்கு எல்லாம் மாறிவிடும்.
உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள பயனுள்ள விஷயங்கள், மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள், நீ எளிதாக பெற்ற வெற்றிகள், இதையெல்லாம் நீ நினைத்து நினைத்து பார்த்து மகிழ்ச்சியில் இருந்து கொண்டே இருக்கணும். மொத்தத்தில் நல்ல நல்ல சம்பவங்களை மட்டும் நினைச்சுக்கோ என்று சொல்கிறேன். அப்பத்தான் உன்னால் எதுவும் சாதிக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை வலுப்பெறும். ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினாலும் பறந்தோடிவிடும். என் மகளே, மனதில் பட்டதையெல்லாம் பேசு, தப்பில்லை. ஆனால் அடுத்தவரின் மனதை பட்டு போகும்படி பேசிவிடாதே. ஏன்னா அவரிடமும் இருப்பது இதயம் தானே தவிர இரும்பல்ல தங்கமே. வாழ்க்கையை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கைங்கிறது நதி மாதிரி. வரவேற்பார்கள், உன்னை வரவேற்பார்கள், அதே சமயத்தில் கல்லெறிவார்கள். ஆனால் பயப்படாமல் உன் கடமையை செய்துக்கிட்டு நீ போய்கிட்டே இரு தங்கமே. பிடித்ததை மட்டும் அடிக்கடி நினச்சி பழகு, மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்தவரை மறக்க முயல், நிம்மதி கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு, இப்போதைய வாழும் வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம் தங்கமே. இங்கு பிறந்த எல்லோருக்குமே வாய்ப்புகள் என்பது வரும். ஆனால் அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் வரும். அந்த வரும் வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் எந்த துறையிலும் நீ சாதித்து விடலாம். இந்த வாய்ப்பு தேவையில்லை, அடுத்த வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம் என நினைத்து விடவே வேண்டாம். சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை செம்மைப்படுத்தி அந்த வாய்ப்பை பெரிய வாய்ப்பாக உருவாக்கும் திறமை உன்னிடத்தில் இருக்கிறது. பயன்படுத்திக்கோ. நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டவே வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த சாயின் துணை உனக்கு எப்போதும் உண்டு. எந்த நேரத்திலும் என்னை கூப்பிடு, நான் வருகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ பிறருக்கு தேவை என்றால் கண்டுகொள்ளப்படுவாய், கவனிக்கப்படுவாய். அதுவே தேவையில்லை என்றால் காயப்படுத்த விடுவாய், கலட்டி விடப்படுவாய். அந்த நேரத்திலேயே கவனமாக இரு. உன் வாழ்க்கை எப்போதுமே அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவுக்கு இருக்கக்கூடாது. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமா? பாத்திரமும் சுத்தமாக இருக்கணும் தானே. நீ மட்டும் நல்லவராக இருந்தால் போதுமா? அதுபோல் செயற்கையும் சரியாக இருக்க வேண்டுமானே. யோசித்துப்பார். வாழ்க்கையில் உன்னை விட சிறப்பாக நிறைய பேர் வாழ்வார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ முடியாது. யார் யாரிடமும் ஒப்பிடவே வேண்டாம்.
நீ விலை மதிக்க முடியாதவன் என்ற எண்ணத்தோடு அடியெடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். மனிதர்களிடம், உன்னை சுற்றியுள்ள மனிதர்களிடம் நல்லா தெரிஞ்சு கவனமாக பழகு, எச்சரிக்கையாக இரு, கவனமாக இரு. என்னதான் நரிக்கு நாய் வேஷம் போட்டாலும் நரி நன்றியோடு இருக்காது, அதுக்கு குழி பறிக்க மட்டும்தான் தெரியும். உன்னை சுற்றி உள்ள சில மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். கவனமாக இரு. தோல்விகளால் அடிபடுகிறாயா? யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம், உடனே எழுந்துவிடு. இல்லைன்னா இந்த உலகம் உன்னை புதைத்து வைத்துவிடும். நீ வாழும் வாழ்க்கையை முழுமையாக வாழ வேண்டும்னா மாற்றத்திற்கு எப்போதும் நீ தயார் நிலையில் இருப்பது மிக மிக அவசியம். இன்று இழந்ததை நினைத்து வருந்தி நிற்காதே, நாளை அடையப் போவதை நினைத்து முன்னேறி சென்று கொண்டே இரு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இரு. இன்று இல்லாமல் இருக்கலாம், ஏன் நாளை கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நீ நினைத்தது அனைத்தும் மாறும். நீ நினைத்தது நினைத்தவாறே அனைத்தும் மாறும். கவலைப்படக்கூடாது. நீ எனக்கென்று தந்தவை எல்லாமே உயர்ந்தவைதான். அவ்வாறே நான் உனக்கு தந்ததும் தருவதும் தரப்போவதும் உயர்ந்தவைதான். சாயின் சொல்லை கேளு. என் பிள்ளைக்கான பதிவு. என் செல்வமே, ஓடி ஓடி வாழ்க்கையில் பெரிதாக எதையும் சாதிக்கவில்லை நீ. உடல் கெட்டு மனம் நொந்து பயன் என்ன? நிம்மதியான தூக்கமில்லையே, பிறகு எதற்கு இந்த ஓட்டம்? நீ சந்திக்க பயப்படும் வரைதான் பிரச்சனைகள் எல்லாம் பிரமிப்புகளாக தெரியும். நேருக்கு நேர் நின்று சந்தித்துப்பார். உன் கண் பார்வையில் அனைத்தும் காணல் நீராக மறைந்துவிடும். செல்வமே, ஒரு முறைக்கு இருமுறை இந்த பதிவினை கேட்டுக்கோ. உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். உனக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.